அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும் போதும் இந்த வருஷமாவது நான் பணக்காரன் ஆயிடுவேனா, இந்த வருஷமாவது பொருளாதாரத்தில் எனக்கு மேன்மை கிடைக்குமா, இந்த வருஷமாவது வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலையை சந்திச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட கேள்வி கேட்கக்கூடிய ராசிகள் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025 ஜாக்பாட்டு அடிக்கக்கூடிய ராசிகள் என்ன, இல்லை பணக்காரனாக வாழக்கூடிய ராசிகள் என்ன அப்படிங்கிற கேள்விகள் நிறைய எங்கள்கிட்ட வந்துட்டுருக்கு. ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லணும், இந்த பணம் அப்படிங்கிற அந்த பொருளாதாரத்தை தரக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு பகவான். தனகாரகன் அப்படிங்கிற பேரு குரு பகவானுக்கே உரித்தானது. அப்ப இந்த குரு பகவான் எந்த ராசியெல்லாம் பார்க்குறாரு, அந்த ராசிக்கு பணவரவு இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். இந்த குரு பகவான் இப்ப மிதுன ராசியில இருந்து Thulam ராசியை தன்னுடைய 5வது பார்வையாக பார்க்கிறார். அப்ப Thulam ராசிக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா கவனிங்க, Thulam ராசிக்கு பணம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் தெரியுமா? பேங்க்ல லட்சங்கள்ல கோடிகள்ல கூட கடன் கிடைக்கும். இப்போ இதை வச்சு நான் பணக்காரன் அப்படின்னு சொல்றதும் சொல்லாதும் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த பணம் வருமா அப்படின்னா வரும். அடுத்து Dhanusu ராசி குருவுடைய நேரடி பார்வையில் இருக்காங்க. அதனால பணம் அவங்களுக்கு கேட்ட பக்கமெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்குமானா கொடுக்கும். அடுத்து கும்பராசி தன்னுடைய 9வது பார்வையாக கும்பராசியை பார்ப்பார். அப்போ கும்பராசிக்கும் பணவரவுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் நிறையவே உண்டு. அதுவும் கூடுதலாக கும்பராசிக்கு ஒன்று சிறப்பு என்ன அப்படின்னா, கும்பத்திற்கு 2க்கும் 11க்கும் அதிபதியே குரு பகவான் தான். தன லாபத்தை தரக்கூடியவராகவே அந்த குரு பகவான் இருக்காரு. அப்போ கும்பராசிக்கு கூடுதலான யோகங்களை அந்த குரு பகவான், அதுவும் குபேர ராசி Kumbam அப்படிங்கிறதுனாலையும் இந்த கும்பராசிக்கு இந்த ஆண்டு பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்கு. இது ராசிக்கு மட்டுமாங்க? கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட முறை அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை ALP astrology. இந்த ALP அஸ்ட்ராலஜியில் யாருக்கெல்லாம் இப்போ Thulam லக்னம் செல்கிறதோ, Dhanusu AkshayaLagnam செல்கிறதோ, Kumbam AkshayaLagnam செல்கிறதோ அவங்களுக்கு எல்லாமே பணப்புழக்கத்துக்கான காலம் இருக்குங்க. சரி, இவங்களுக்கு மட்டும்தானா? இன்னும் வேற யாருக்கெல்லாம் இருக்கு? ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்ப பண வருமானத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஏன்னா லாபத்துக்கு அதிபதி, திடீர் லாபங்களை தரக்கூடிய கிரகமாக குரு பகவான் அவங்களுக்கு இருப்பாரு. அவரே வருமானத்தை தரக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப பண வரவுக்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் அவங்களுக்கு உருவாக்கும். அதனால இந்த 4 ராசிகளும் இந்த ஆண்டு ஜாக்பாட் ராசிகள் அல்லது பண வருமானத்தை அதிக அளவில் பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க கவனமாகவும் இருங்க. ஏன்னா பணம் வருது அப்படிங்கிறதுக்காக எதுலையும் அதிகமாக அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க. கடன் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அதிகமாக வாங்கி அவஸ்தைகளையும் படாதீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான, சந்தோஷமான, மன நிறைவான ஒரு பொருளாதார மேன்மை இந்த ஆண்டு இருக்கிறதான்னா கண்டிப்பாக உண்டு. அதை அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழுங்கள். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.